ஹிந்தி தெரியாது போடா அப்படின்ற ஒரு பனியனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 30 to 40% நடிகர்கள் எல்லாம் போட்டாங்களா இல்லையா? சம்மந்தமே இல்லாம ஐஸ்வர்யா போட்டா, ஜிவி பிரகாஷ் போட்டா, அன்னைக்கு இருந்ததுக்கு எதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்களாம் எதுக்கு போட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஒரு டிஷர்ட் கொடுத்தாங்கன்னு போட்டாங்க. ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சேட்டலைட் மீடியாவும் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய திரை உலக கண்ட்ரோலும் யார்கிட்ட இருக்கு? திமுக தானே இருக்கு. இல்லைங்க, அண்ணாமலைஜி பொறுத்தவரையும் வந்து நம்ம எங்களுடைய பிஜேபியோட பேசிக் என்னன்னா நேஷன் ஃபர்ஸ்ட் பார்ட்டி நெக்ஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து குடும்பத்தை ஒருத்தர் யார் சரியா இப்போ கவனிக்காம பார்ட்டிக்கு வந்து வேணா ஒர்க் பண்றோம்னாங்க, நாங்களே வேணான்றோம். ஆதித்யா இதுல இது பராசக்தியை தர 29 வயசு பையன் 3 படம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எடுக்கிறாருன்னா எங்கேருந்து வருது படம்? எல்லாம் டாஸ்மார்க் பணம். சிவகுமார் வந்து தன்னுடைய குடும்பத்தை என்றைக்கோ திமுக எழுதி கொடுத்துட்டார். ஒருத்தர் வந்து ஒரு கட்சியை சேர்ந்தவராக இருப்பார், இன்னொரு இன்னொரு கட்சியை சேர்ந்தவர் இருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு அடுத்தாபி இருப்பார், நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா சிவகுமார் குடும்பம் தான் ஒட்டுமொத்த குடும்பமே திமுக அடிமைகள். சினிமாவில் இருக்கக்கூடிய பெருங்கொண்ட ஜாம்பவான் கமலஹாசன் போன்ற ஆட்களே உதயநிதி அவர்களுக்கு அறுவடியாக செயல்படுறாங்க. நீங்க நல்ல படம் எடுத்தாலும் இனிமேல் சூர்யா படம் கூட சூர்யா தயவு செய்து உங்க ஊருக்கு போய் நீங்க விவசாயத்தை பார்க்கறது நல்லது. ஏன்னா இனிமேல் சூர்யா படம் எதுவுமே தமிழ்நாட்டில் ஓடாது. திமுக ஓட்டளித்தவர்கள் 40% தான். திமுக வேணான்னு ஓட்டளிச்சவங்க 60% இருக்கான். அந்த 60% தான் இங்க நிர்மாணம் பண்றான். எந்த படத்தை ஓட வைக்கணும், எந்த படத்தை ஓட வைக்க கூடாது. அந்த 60% பெருசா 40% பெருசா?
Spectrum Tamil நேயர்களுக்கு வணக்கம். நம்மோடு அரசியல் விமர்சகர் வெங்கடேசன் இருக்கிறார், பேசலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ஜி.
கடந்த ஆட்சியில, அதாவது அதிமுக ஆட்சியில சமூக பிரச்சனைகளை மக்களுடைய நலனுக்காக, மக்கள் நலன் கருதி அந்த கருத்துக்களை எடுத்து வைப்பதற்காக போராட்டங்கள் நடந்தது. அதுல குறிப்பா நடிகர்கள் பெரும் பங்கு வகிச்சாங்க. நிறைய போராட்டங்கள் நடந்தது. கிட்டத்தட்ட edappadi palanisamy அவர்களே சொல்லுவார், என்னுடைய ஆட்சி காலத்துல அதிகமான போராட்டங்கள் நடந்தது அப்படின்ற மாதிரி அவரே கருத்தை பதிவு பண்றாரு. ஆனா அதற்கான காரணங்கள் இருந்ததா இல்ல அதற்கு உள்நோக்கம் இருந்ததான்னு சொல்லி கேட்கக்கூடிய நிலைமை இன்னைக்கு இருக்கு. ஏன் அப்படின்னா அந்த போராட்டங்கள் இப்போது நடைபெறவில்லை அப்படின்னா ஆட்சி சுபிட்சமா இருக்கு அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தமிழ்நாட்டில் அதிகமான போராட்டங்களுக்கு அனுமதி கொடுத்ததே எங்க ஆட்சி தான் சொல்லி மாறுதட்டுறது யாரு? திமுக தானே சொல்லுச்சு. 1 லட்சம் அனுமதி நாங்கள் கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. அதிகமான போராட்டம் ஏன் நடந்துச்சு நடக்குது அப்படின்னு கேட்டா அதுக்கு பதில் இல்லை, ஆனா நாங்கள் அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. போன ஆட்சியில எடப்பாடி அவர்கள் பழனிசாமி ஆட்சியில அவர் ஆட்சி பொறுப்பு ஏற்ற 2 ஆண்டுகள் கடுமையான கொரோனா. அந்த கொரோனா டைம்ல உங்களுக்கே தெரியும், இங்க உற்பத்தி திறன் எதுவுமே கிடையாது, வருவாய் கிடையாது. மக்கள் எல்லாம் இன்றைக்கு வந்து இப்போ ரொம்ப வந்து மைக்ரேட்ஸ் பீப்புள்ஸ்லாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை. தகவல் தொழில்நுட்பம் கிடையாது, டிரான்ஸ்போர்ட் கிடையாது, எதுவுமே இல்லாத அந்த 2 வருடங்கத்துல கிட்டத்தட்ட 40,000 கோடி அரசு பணத்திலிருந்து எடுத்து அதை சமன் செய்து நம்மளுடைய ஜிடிபியை ஒரு சஸ்டெயினா அந்த ஆட்சி வச்சிருந்துச்சு. அதுல எதுவும் மாற்று கிடையாது. மத்திய அரசினுடைய மிகப்பெரிய பங்களிப்பு அதுல இருந்துச்சு. அந்த ஆட்சியில வந்து வீரர்கள் நிறைய பேர் பார்த்தோம். அந்த டைம்ல யாரு, எடப்பாடி பழனிசாமியோட ஆட்சியில வீரர்கள், சினிமா வீரர்கள், சித்தார்த் எங்க சொல்றாரு, யூபியில் இருக்க யோகி ஆதித்யநாத்தை கலாய்க்கிறார். இன்ஜெக்ஷன் எங்கே, மாஸ்க் எங்கே, I will slap the chief minister of Yogi, chief minister of Uttar Pradesh சொன்னாரா இல்லையா சித்தார்த்? சார், நேரடியா நான் யூபி மினிஸ்டர் பார்த்தேன்னா கன்னத்துல அரைவேன்னு சொன்னா அவ்வளோ பெரிய வீர் கொண்டு எழுகிற வீரர் இப்ப எங்க இருக்காருன்னு கேட்டா காணவே காணும். களத்துல இருக்காரானா தெரியல. எல்லா பிரச்சனைக்கும் முந்திரி கொட்டத்தனமா முந்தி கொண்டு ஃபர்ஸ்ட் வந்து கருத்து சொல்லுகிற அமீர் தேடிட்டு இருக்கோம். மத்தியில் இருக்கக்கூடிய பாஜக ஆட்சியிலும் இங்க இருக்கக்கூடிய அஇஅதிமுக ஆட்சியை பற்றி சம்பந்தமே இல்லாம கர்நாடகாவிலிருந்து இங்க வந்து குப்பை கொட்டி கொண்டிருக்கின்ற பிரகாஷ் ராஜ் அந்த டைம்ல ஸ்டாலின் அவர்களுடைய உதயநிதி ஸ்டாலினுடைய நட்பு வேணும்னு சொல்லி அமீர் ஆகட்டும், வெற்றிமாறன் ஆகட்டும், ராமு இவங்கெல்லாம் போய் தமிழ் தேசியத்தை பத்தி எல்லாம் போய் போராட்டங்கள் எல்லாம் பண்ணாங்க. உங்களுக்கு தெரியும். போஸ் வெங்கட் அன்னைக்கு வந்து போராட்டம் பண்றப்ப போஸ் வெங்கட் திமுக இணையல, இப்ப இணைஞ்சிட்டார், உங்களுக்கே தெரியும். கருணாஸ் அன்னைக்கு ஏஐஏடிஎம்கேல இருந்தார், திருவாரூரோட எம்எல்ஏ இருந்தார். அன்னைக்கு அவர் போராட்டம் பண்ணல, இன்னைக்கு பார்த்தா போராட்டம் பண்றாரு. எப்படி பாருங்க காமெடி. ஆட்சி செஞ்சது அவர் 5 வருஷத்துல அவர் எம்எல்ஏ இருந்தார். அப்பெல்லாம் வந்து நல்லாட்சின்னு சொல்லிட்டு நல்லாட்சி நடக்கலன்னு சொல்லிட்டு இப்போ வந்து திமுக கூட்டணியில ஏதோ ஒரு சீட்டு கிடைக்குன்னு சொல்லி அவர் போராட்டம் பண்றாரு. இப்படி வந்து நம்ம குறிப்பிட்டு சொல்லிக்கிட்டே போலாம். இந்தி தெரியாது போடா அப்படின்ற ஒரு பனியனை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு 30 to 40% நடிகர்கள் எல்லாம் போட்டாங்களா இல்லையா? சம்மந்தமே இல்லாம ஐஸ்வர்யா போட்டா, ஜிவி பிரகாஷ் போட்டா, அன்னைக்கு இருந்ததுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை. அவங்களாம் எதுக்கு போட்டாங்கன்னு அவங்களுக்கே தெரியல. ஒரு டிஷர்ட் கொடுத்தாங்கன்னு போட்டாங்க, கனிமொழி அக்கா சொல்லிட்டாங்கன்ற ஒரே காரணத்துக்காக போட்டாங்க. இப்ப இதையெல்லாம் இந்த வீரர்கள் எல்லாம் இந்த ஆட்சியில எங்க போனாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எழுறப்ப எல்லாரும் இங்க இருக்கிறாங்க. ஆனா எல்லாரும் போன ஏடிஎம்கே ஆட்சியில வந்து எப்படி பயந்து கொண்டு இருக்கிறார்கள், பயந்தாங்களோ திமுகவுக்கு. ஏடிஎம்கே ஆட்சி நடக்குது, ஆனா நடிகர் நடிகர்கள் யாருக்கு பயப்படுறாங்க? திமுக காரங்க பயப்படுறாங்க ஏடிஎம்கே ஆட்சியில. இப்ப திமுக டிஎம்கே ஆட்சியே வந்துருச்சு. அப்ப இன்னும் நடிகர் நடிகர்கள் திமுகவுக்கு பயப்படுறாங்க. ஏன் பயப்படுறாங்க? ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய பிரிண்ட் மீடியாவும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய சேட்டலைட் மீடியாவும், ஒட்டுமொத்த தமிழ்நாட்டினுடைய திரை உலக கண்ட்ரோலும் யார்கிட்ட இருக்கு? திமுக தாங்க இருக்கு. திமுகவை சேர்ந்த உதயநிதி ரிட்டையர் ஆகி போயிட்டார், துணை முதலமைச்சர். அடுத்து இன்பநிதி ரிலீஸ் பண்றார் பராசக்தி படத்தை. பாரம்பரிய குடும்பம் அவங்களாம் சிங்கப்பட்டி ஜமீன், நாட்டுக்கோட்டை செட்டியார்கள், மைசூர் மகாராஜா குடும்பம், நம்ம இவர் நம்ம ஆற்காடு இளவரசர் குடும்பம், ராமநாதபுரம் ராஜா சேதுபதி குடும்பம், புதுக்கோட்டை ஜமீன் தொண்டைமான் குடும்பம் மாதிரி இப்ப எந்த குடும்பம் வந்துருச்சு? கருணாநிதி அவர்கள் குடும்பம் வழி வழியா வருது. கருணாநிதி வழங்கும் அஞ்சுகம் பிக்சர்ஸ், மு க ஸ்டாலின் வழங்கும் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும், இப்ப இன்பநிதி ஸ்டாலின் வழங்கும். அப்ப திரையுலகத்தை தன்னுடைய கண்ட்ரோலில் வைத்திருக்கிறது மட்டுமல்லாமல் திரையுலகத்தை சேர்ந்த திரையுலகம் சம்பந்தப்பட்ட அனைத்து சங்கங்களையும் தன்னுடைய கைப்பிடியில் திமுக வைத்திருக்கிறது. இன்னைக்கு தமிழ்நாடு திரைப்பட தயாரிப்பாளர் சங்கத்தின் தலைவர் யார்? முரளி, ராமநாராயணனுடைய மகன். அதற்கு முன்னாடி கலைஞர் ஆண்டுட்டு இருக்கப்ப அந்த கட்சியினுடைய அந்த சங்கத்தினுடைய தலைவர் யார் இருந்தாரு? ராமநாராயணன் இருந்தாரு. இன்னைக்கு சின்னத்திரை நடிகர் சங்கத்துல கூட பிரபு தேர்ந்தெடுத்த திமுக ஒரு அனுதாபி. நீங்க எங்களுடைய தமிழ்நாடு சின்னத்திரை இயக்குனர் சங்கத்தினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ஹரிராஜன் திமுகவுடைய அனுதாபி. இப்படி எல்லார் கண்ட்ரோலையும் பூச்சி முருகனை வைத்து சங்கத்தை தன் கைப்படியில் திமுக வைத்திருக்கிறது. அப்ப திரையுலகத்தையும் நீங்க வச்சிருக்கீங்க, சேட்டலைட்டையும் வச்சிருக்கீங்க, பிரிண்ட் மீடியா வச்சிருக்கீங்க. எல்லா காணொலியிலும் சொல்ற மாதிரி இன்னைக்கு தமிழ்நாட்டுல எதை விவாதம் தமிழக மக்கள் பண்ண வேண்டும், எதை தமிழக மக்கள் பார்க்க வேண்டும், எதை தமிழ் மக்கள் படிக்க வேண்டும்ன்ற முடிவை யார் எடுக்கிறது? திமுக எடுக்குது. அவருடைய பணம் அந்த அளவு பணம் கொட்டி இருக்கிறது, அவங்க கொடுக்கறதா செய்தி.
அவங்க கொடுக்கறதான் செய்தி, உண்மை எதுன்னு தெரியாது.
இப்ப நீங்க சொன்னீங்க பாருங்க, அப்பெல்லாம் போராட்டம் நடக்கலையா, இப்ப போராட்டம் நடக்குதுன்னு. இப்பையும் நடக்கின்ற அனைத்து போராட்டத்துக்கும் எல்லா நடிகர்களும் என்னவா மாறிட்டாங்க? காந்தி பொம்மைகளாய் மாறிட்டாங்க. ஒருத்தன் காதை பொத்திக்கிறான், ஒருத்தன் வாயை பொத்திக்கிறான், ஒருத்தன் உங்களுக்கே தெரியும் காந்தி பொம்மை மூணு பொம்மை ஒண்ணு ஒண்ணு பொத்திட்டு இருக்கும்ல, அந்த மாதிரி பொத்திருக்கான். இன்னும் கலோலிக்கா சொல்லணும்னா நவதுவாரங்களின் அடக்கி கொண்டு அமைதியாக இருக்கிறார்கள். இப்ப ஒரே ஒரு இன்சிடென்ட் சொல்றேன். இப்ப வந்து 7 வருடத்திற்கான திரையுலகத்திற்கும் சின்னத்திரையை சேர்ந்தவர்கள் விருதுகள் அறிவிச்சிருக்காங்க. அந்த விருதுகள் அறிவிச்சதுல 70 to 80% திமுக பேசுறவங்க. பிரகாஷ்ராஜ், போஸ் வெங்கட், கருணாஸ், ஜிவி பிரகாஷ், அங்க இருக்கக்கூடிய நம்ம மற்ற நடிகர்கள்லாம் சொல்றாங்க. இப்ப வந்து அவங்களுக்கு சப்போர்ட்டிவா பாருங்களேன்.
நடிகையில வந்து நயன்தாரா, அப்புறம் இவங்க சுதா கொங்கரா.
அது மட்டும் இல்லாம அமீர் கொடுத்துருக்காங்க. 7 வருடத்துக்கு முன்னாடி அமீர்லாம் இப்ப ஃபீல்டே இல்லை. அமீர் கொடுத்துருக்காங்க, கருணாசு கொடுக்குறாங்க. கருணாசுக்கு என்ன சம்பந்தனே தெரியல.
படம் கடைசி படம் எப்போ வந்துச்சுன்னு.
அப்ப நீங்கள் விருதுகளை வேண்டுமென்றே எடுத்து, அது போஸ் வெங்கட்டுக்கு 2 விருது, பிரகாஷ் ராஜுக்கு 2 விருது. சேரனை தான் கேட்கிறாரு, நீங்கள் பெண்களுக்கு இவ்வளவு முக்கியத்துவம் தரீங்க, பெண்களுக்கு இலவச பஸ் எல்லாம் விட்டீங்களே, அதை மையமா வைத்து பெண்களுக்கு ஒரு திருமணம் பண்ணுவதற்கு எவ்வளவு பெரிய கஷ்டம்னு சொல்லி நானும் தம்பிராம சேர்ந்து திருமணம் அப்படின்னு ஒரு படத்தை எடுத்து அதுக்கு ஒரு விருது கூட கொடுக்கலையா, ஏன் கொடுக்கல அப்படின்னு கேட்கிறாரு. அவருக்கு பதிலே இல்லை. பல நடிகர் நடிகைகள் பொது வெளியில சொல்றாங்க, எங்கள் நாங்க இவ்வளவு நாடகங்கள் நடிச்சிருக்கோம், இவ்வளவு படங்கள் நடிச்சிருக்கோம், எங்களுக்கு விருதுல 7 வருடத்துல எங்களுக்கு ஒரு விருது கூட இவங்க கொடுக்கல. இவர்களுக்கு வேண்டிய ஆட்களே ஒவ்வொரு வருடமும் திருப்பி திருப்பி விருதை நீங்க கொடுக்குறீங்கன்னா இந்த விருது உண்மையானதா? அப்ப நான் சொன்னது உண்மை இல்லையா? திரையுலகம் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு, சின்ன திரை உங்க கண்ட்ரோல் இருக்கு, பெரிய திரை உங்க கண்ட்ரோல் இருக்கு, சேட்டலைட் மீடியா உங்க கண்ட்ரோல் இருக்கு, பிரிண்ட் மீடியா உங்க கண்ட்ரோல் இருக்கு, ஏன் ஓடிடி பிளாட்ஃபார்மும் உங்க கண்ட்ரோல்ல இருக்கு. எல்லாத்தையும் நீங்க இங்க கண்ட்ரோல் வச்சுக்கிட்டு இங்க இருக்கக்கூடிய நடிகர் நடிகர்களுக்கு பயமுறுத்துகிறது, அச்சுறுத்துறது.
அப்பேற்பட்ட மகா நடிகன், உலக மகா நடிகன், மருதநாயகம் தந்த பெரிய நடிகர் யாரு? கமலஹாசனே நீ கூண கும்பு போடுறாருங்க. உதயநிதி தம்பியை துணை முதல்வர் ஆக்குறது நான் வழிமொழிகிறேன், நான் அவங்களுக்காக பாடுபடுறேன், நான் வந்து மத்திய அரசு சொல்ற எல்லா திட்டங்களையும் எதிர்ப்பேன். ஏன் எதிர்க்கிற? இன்றைக்கு அவருடைய தக் லைஃப் ஒண்ணுமே இல்லாம காணாம போச்சு. கிட்டத்தட்ட 350 கோடி அவுட்டு. அது உதயநிதி சேர்த்து தான் தயாரிச்சாரு. இப்ப அடுத்த படம் 2 படம் பண்றதுக்கு ஃபைனான்ஸ் வேணும், ஆளுங்கட்சியினோட சப்போர்ட் வேணுன்றப்ப அரசியல்ல இருக்கிறவர்கள் தான் அரசியல் தலைவர்களுக்கு அறுபடியா செலவு வேலை செஞ்சு நீங்க பார்த்திருக்கீங்க. சினிமாவில் இருக்கக்கூடிய பெருங்கொண்ட ஜாம்பவான் கமலஹாசன் போன்ற ஆட்களே உதயநிதி அவர்களுக்கு அறுவடியாக செயல்படுறாங்க. ஏன்? பணம் இருக்கு, அதிகாரம் இருக்கு, தன்னுடைய படத்தை ரிலீஸ் பண்ணணும், தனக்கு வேண்டிய பினான்ஸை கிடைக்கணும். நீங்க கடந்த 4-3 விக்ரம் படத்துல இருந்து பாருங்க, விக்ரம் படத்தோட ப்ரொடியூசர் யார் தெரியுமா? விக்ரம் படம் ரிலீஸ் ஆகிற 3 நாள் முன்னாடி வராருங்க உதயநிதி ஸ்டாலின் வழங்கணும் அந்த படம் ப்ரொடியூசரா. அதுக்கு முன்னாடி ப்ரொடியூசர் வேற ப்ரொடியூசருங்க. இங்க நிறைய பேருக்கு இந்த செய்தி எல்லாம் தெரியாது. விக்ரம் படத்தை லோகேஷ் கனகராஜ் புக் பண்ணி கொரோனா டைம்ல டிஸ்கஷன் அடிச்சு அந்த விக்ரம் படத்தினுடைய முதல் கதாநாயகன் திரு ரஜினிகாந்த் அவர்கள். கமல் நடிச்ச வேலை ரஜினிகாந்த் தான் நடிக்கணும். ரஜினிகாந்துக்காக தயாரிக்கப்பட்ட படம் அது விக்ரம். கடைசியில ரஜினி நடிக்க முடியாத சூழ்நிலை தான் கமல் அதை பண்ணாரு. கடைசியில படம் முடித்து அவுட் எடுத்து பார்த்தோம் இந்த படம் நல்லா முடியும்னு சொல்லிட்டு ஒரு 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 கம்பெனியை வெளியே தேடிட்டு உதயநிதி உள்ள வந்து எல்லா போஸ்டர்லயும் உதயநிதி ஸ்டாலின் வழங்கும் ரெட் ஜெயண்ட் மூவிஸ்ன்னு சொல்லிட்டு விக்ரம்னு ஒட்டி விக்ரம்ல போய் ஒட்டிக்கிட்டார். அதுல இருந்து இவங்களுக்குள்ள டைப் ஆயிடுச்சு. அதுல இருந்து இந்தியன் 2 வந்து ரிலீஸ் பண்ண மாட்டேன்னு ஓட்டான். யாரு? பினான்சியர் ஓட்டான். எங்களால முடியல, எங்களால சுத்தமா முடியல, எங்களை போட்டு படுக்க வச்சிட்டாங்க. யாரு? லைக்கா தானே அது, படுக்க வச்சிட்டாங்க, ஓடிட்டான். உதயநிதி உள்ள கொண்டு வந்து நான் பினான்ஸ் பண்றேன்னு சொல்லி அதுல கொண்டு வந்து இந்த மாதிரி ஒரு ஆட்டை கொண்டு வந்து அறுப்பதற்கு கொண்டு வரல, கமல் கொண்டு வந்து அறுக்கிறார் உதயநிதியை. இந்தியன் 2ல அறுத்தாரு, இப்ப இருக்கக்கூடிய இப்ப ரிலீஸ் ஆன தக் லைஃப்ல அறுத்திருக்காரு. அவங்களுக்கு கோடிக்கணக்கான பணம் இருக்குங்க. அவங்க பிளாக் மணில தானே இன்னைக்கு இதை எடுத்தாங்க. ஆதித்யா இதுல இது பராசக்தி எடுத்தாரு. 29 வயசு பையன் 3 படம் பெரிய பெரிய ப்ராஜெக்ட் எடுக்கிறாருன்னா எங்கிருந்து வருது பணம்? எல்லாம் டாஸ்மார்க் பணம், 10 ரூபாய் எக்ஸ்ட்ரா வாங்குற பணம். இது நான் சொல்லல, அவர் சபரீசனும் உதயநிதி அவர்களும் 30,000 கோடி வாங்குறாங்கன்னு அவங்களுடைய திமுகவை சேர்ந்த தியாகராஜன், பழனிவேல் தியாகராஜன் தான் சொல்றாரு, உங்களுக்கே தெரியும். அதை வெளியிட்டது யாரு? நம்ம காங்கிரஸ் இருக்கக்கூடிய பெரும்புள்ளி பிரவீன் சக்கரவர்த்தி தான் அந்த காணொலியை வெளியிட்டார். அப்ப நீங்க விருதுகள் எல்லாம் திமுகவுக்கு அறுவரடியா இருக்கவங்களுக்கு கொடுக்குறீங்க, ஒட்டுமொத்த தேட்டரையும் உங்க கண்ட்ரோல்ல வச்சிருக்கீங்க, ஒட்டுமொத்த சினிமாவிலும் உங்க கண்ட்ரோல் வச்சிருக்கீங்க, ஒட்டுமொத்த நடிகர்களை உங்களுடைய பவரை காட்டி பயமுறுத்துறதுனால இங்க இருக்கக்கூடிய எல்லா சினிமா திமுக அறுவரடி நடிகர்கள் எல்லாமே தேனும் பாலும் தமிழ்நாட்டில் ஓடுகின்றன, தமிழ்நாட்டில் நல்லாட்சி கொடுக்கிறாரு திரு ஸ்டாலின் சொல்லாம சொல்றாங்க. மானம் கெட்டவனுங்க சொல்லாம சொல்றான். நான் கேட்கிற ஒரே ஒரு விஷயம், போன ஆட்சியில பொங்குற அந்த பொங்கீஸ் எல்லாம் வெற்றிமாறன் பொங்கி, ராம் பொங்கி, ஜிவி பிரகாஷ் பொங்கி, ஐஸ்வர்யா பொங்கி, இங்க இருக்கக்கூடிய பிரகாஷ் ராஜ் பொங்கி, கருணாஸ் பொங்கி, சித்தார்த் பொங்கி, இன்னும் நம்ம போஸ் வெங்கட் பொங்கி, இன்னும் சொல்லிக்கிட்டே போலாம். எத்தனை பொங்கி இருக்காங்க பாருங்க. இத்தனை பொங்கி எல்லாம் இந்த ஆட்சியில தொடர்ந்து சத்துணவு பணியாளர்கள் போராட்டம், மாற்றுத்திறனாளிகள் போராட்டம், தொகுப்பு ஆசிரியர்களுக்கான போராட்டம், டாக்டர்கள் போராட்டம், செவிலியர்கள் போராட்டம், ஜாக்டோஜிய போராட்டம், போராட்டம் போராட்டம் போராட்டம், போராட்ட களமா தான் தமிழ்நாட்டுல இருக்கு. ஒண்ணுக்குனாச்சும் போய் நீ எட்டி பாத்தியா? மத்தது கூட நான் விட்டுருவேங்க. தூய்மை பணியாளர்கள் எவ்வளவு இன்னைக்கு ஒரு தூய்மை பணியாளர் 45 லட்சத்தை எடுத்து போய் கொடுத்தாங்கன்னு மறுபடியும் ரஜினிகாந்த் கூப்பிட்டு அவருக்கு மரியாதை பண்ணியிருக்காரு. நாங்க கூப்பிட்டோம். பாஜகவுடைய கலை மற்றும் கலாச்சார பிரிவுல பொங்கல் விழால அந்த தூய்மை பணியாளரோட பணியாளர்களையும் அவங்களுடைய கணவனையும் நானும் நடிகர் கஸ்தூரி அவர்களும் எங்களுடைய விழால கூப்பிட்டு கௌரவப்படுத்தணும். முதல் முதல் கௌரவப்படுத்துறது பாஜக. அதுக்கப்புறம் தான் வெளியுலகு தெரிஞ்சுது. நாங்க மேடையில கூப்பிட்டு உடனே கௌரவப்படுத்தணும், மாலையை போட்டு அவங்களோட பெருமைகளை பற்றி பொது வெளியில சொல்றோம். அப்படிப்பட்ட இருக்கிற நீங்க அவர்களுக்காகனாச்சும் அது தூய்மை. நான் மத்த போராட்டம் கூட விட்டுருவேன். தூய்மை பணியாளர் உங்களுக்காக போராடுறானே, என்ன நடச்சுன்னு எட்டி பாத்தியாயா? சுயநல நடிகர் நடிகைகள் இங்க இருக்கிறவன் சுயநல நடிகர் நடிகர். ஒரு வாட்டி போராட்டத்துக்குள்ள போயிட்டேன்னா நெக்ஸ்ட் டைம் நம்ம படம் ரிலீஸ் ஆகாது.
கூவத்தூரே
ஒரு வாட்டி திமுக எதிர்த்து பேசிட்டேன்னா சன் டிவில நம்ம சீரியல் வராது. ஒரு வாட்டி திமுக எதிரான குரலை நாம் பதிவு பண்ணிட்டேன்னா அதற்கப்புறம் நம்ம சினிமாவிலே இருக்க முடியாதுன்ற சுயநலமாக இருக்கக்கூடிய திமுக அறுவடிகள் தான் இப்ப இருக்கக்கூடிய நடிகர் நடிகர்கள் நேரடியாக குற்றம் சாட்டுறேன்.
சிவகுமார் சார் சொல்லியிருக்காரு, மீண்டும் திராவிட மாடல் 2.0, மீண்டும் முதலமைச்சராக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினே வரணும்னு சொல்லி சிவகுமார் சார் சொல்லியிருக்காரு.
இல்ல, சிவகுமார் சொல்றதுல வந்து எனக்கு இல்ல அவங்க குடும்பத்தை சொல்றதுல எனக்கு பெரிய ஆச்சரியம் இல்லை.
ஏன்னா அதுல
ஏன் அப்படின்னா சிவகுமார் வந்து தன்னுடைய குடும்பத்தை என்றைக்கோ திமுக எழுதி கொடுத்துட்டார். ஏன்னா ஒரு வீட்டுல வந்து ஒருத்தர் வந்து ஒரு கட்சியை சேர்ந்தவராக இருப்பார், இன்னொரு இன்னொரு கட்சியை சேர்ந்தவர் இருப்பார், இன்னொருத்தர் இன்னொரு அடுத்தாபி இருப்பார், நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா சிவகுமார் குடும்பம் தான் ஒட்டுமொத்த குடும்பமே திமுக அடிமைகள். புதிய தேசிய கல்விக் கொள்கை தமிழ்நாட்டில் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு குரல் கொடுத்தது யாரு? என்னைக்கு அந்த சூர்யா வாயை திறந்து சொன்னாரோ இன்னைக்கு வரையும் ஒத்த படத்தை இங்கே ஓட இல்ல, ஒரு படம் ஓடல தமிழ்நாட்டுல. அவன் படம் ஓடாது. இப்பயும் சொல்றேன், இப்பயும் இந்த காணொலி வாயாக சொல்கிறேன், நடிகர்கள் நடிகர்களாக நீங்க இருந்தால் அனைத்து தரப்பு மக்களும் உங்களை ரசிப்பார்கள். நீங்கள் ஒரு சார்பு நிலை எடுத்தீங்கன்னா எதிரில் இருக்கிறவன் நீங்க நல்லா நடிச்சிருந்தாலும் நல்லா இல்லைன்னு தான் போடுவான். 11 மணிக்கு படம் ரிலீஸ் ஆகுது, 11:30 மணிக்கு போடுறான், மொக்க படம் போட்டிருக்கான் சூர்யா. சூர்யா படத்தை தயவு செய்து பார்த்துறாங்க. இந்த படம் பார்க்கறதுக்கு நீங்க காசு தேடுற வாசல்ல தூக்கு போட்டுக்கலாம், போடுறான் டப்பு டப்பு டப்புன்னு போடுறான் அவனோட ஆப்போனன்ட். நீங்க நல்ல படம் எடுத்தாலும் இனிமேல் சூர்யா படம் கூட சூர்யா தயவு செய்து உங்க ஊருக்கு போய் நீங்க விவசாயத்தை பார்க்கறது நல்லது. ஏன்னா இனிமேல் சூர்யா படம் எதுவுமே தமிழ்நாட்டில் ஓடாது. அதே மாதிரி கார்த்தி அவர்கள் சும்மா இல்லாம என்விரான்மெண்ட் இம்பாக்ட் அசஸ்மெண்ட் ஒரு ஆக்ட் வந்துச்சு. நான் விவசாயி மகன், விவசாயி இந்த மத்திய அரசு வஞ்சிக்கிறதுன்னு என்னைக்கு சொட்டானோ அன்னையில இருந்து அது விலகல. என்ன தொட்டா நீ செத்த அப்படின்னு சொல்லுவான் பாருங்க கவுண்டமணி ஒரு படத்துல. என்றைக்கு நீங்கள் மத்திய அரசை போய் நீங்க தொட்டுறீங்க, திமுக அறுவரடியா நீங்க மாறுறீங்களோ, திமுக ஓட்டளித்தவர்கள் 40% தான், திமுக வேணான்னு ஓட்டளிச்சவங்க 60% இருக்கான். அந்த 60% தான் இங்க நிர்மாணம் பண்றான். எந்த படத்தை ஓட வைக்கணும், எந்த படத்தை ஓட வைக்க கூடாது. அந்த 60% பெருசா 40% பெருசா? நீங்க வெங்கடாஜலபதி கோயிலுக்கு போயிட்டு சும்மா இல்லாம முதல் மரியாதை எல்லாரும் நான் சுத்தபத்தமா போறேன், ஆனா நைட்டு தண்ணியெல்லாம் அடிச்சு பெண்களோட சவாசம் பண்ணி காலில் ஒருத்தன் அரைகுறையா போறான், அவனுக்கு வந்து பெருமாளுக்கு வந்து இது பண்றாங்க அப்படின்னு சொல்லி தேவையில்லாம திருப்பதியை தொட்டிங்க, கெட்டான். என்னை தொட்ட நீ கெட்ட.
நம்ம சூர்யா சும்மா இல்லாம, யாரு ஜோதியாக்கா சும்மா இல்லாம நான் தஞ்சாவூர்ல ஷூட்டிங் போனா போயிட்டு வராம இங்க பாருங்க பிரகதீஸ்வரர் ஆலயம் ஜெய்ப்பூர் அரண்மனை மாதிரி மின்னுகிறது, அப்படியே ஆப்போசிட்ல பாருங்க நம்மளுடைய தஞ்சாவூர் பெரிய மருத்துவமனை எவ்வளவு கேவலமான ஒரு சூழ்நிலை இருக்கு அப்படின்னு சொல்லி டக்குன்னு ஒரு இதை சொன்ன உடனே பெரிய இஷ்யூ ஆக்கி அன்னைக்கு அதை பெரிய பிரச்சனையாக்கி பிரகதி கோயிலை அலங்காரம் பண்றதை நீங்க அவமதிச்சுட்டு இதை போய் நீங்க அரசாங்கம் செய்யாத வேலையை நீங்க வந்து ஒப்பீடு பண்றீங்களே, அப்ப நீங்க சாமியை வந்து நீங்க அவமதிக்கிறீங்கன்னு சொல்லி அதுல மாட்டி, அதுதான் நான் முன்னாடி சொன்ன நினைவிட்டு விரும்புறேன். ஒட்டுமொத்த குடும்பமே திமுகவுடைய அறுவடியா இருக்கிறதுனாலதான் ஜோதிகா படமாகட்டும், சூர்யா படமாகட்டும், கார்த்தி படமாகட்டும், அவரை வைத்து நம்பி எடுத்த 2-3 பேரு, RS பிரபுன்ற ஒருத்தவர் தான், அவன் இப்ப எங்க இருக்கிறான்னு தெரியல. ஞானவேல் ராஜா இருக்கிறானா ஓடி போட்டானான்னு தெரியல, அது தனி கதை. அவனை வச்சு கங்குவா எடுத்துட்டு பொங்குவான்னு போயிட்டான் அவன். அவரை எடுத்து படம் எடுத்தவெல்லாம் நீங்க நடுத்தெருல நிக்கிறான். இப்பயும் சொல்றேன், புதிய தேசிய கல்விக் கொள்கை என்றைக்கு சூர்யா நீட்டை பற்றி தொட்டாரோ, என்றைக்கு புதிய தேசிய கல்வியை பற்றி தொட்டாரோ, அன்னைக்கு தான் அவருக்கு கெட்ட நேரம் ஆரம்பித்து விட்டது. ஏனென்றால் ஒரு நடிகர் நடிகராக இருந்தால் எல்லா தரப்பு மக்களும் பார்ப்பான். ஒரு நடிகர் ஒரு கட்சியின் சார்பாக நீங்க போயிட்டீங்கன்னா ஆப்பனண்ட் உங்களை பழி வாங்கணுன்ற வேலையை தான் பண்ணுவான். அதனாலதான் சொல்றேன், ஒட்டுமொத்த சிவகுமார் குடும்பம் திமுகவுக்கு அடிமை ஆகிவிட்டு அதுல எந்த ஒரு மாற்றம் கிடையாது.
அண்ணாமலை அவர்களுடைய பிரச்சாரம் எதிர்நோக்கி காத்திருந்தாங்களா? அவர் பேசக்கூடிய பேச்சு, அவர் சொல்லக்கூடிய பாயிண்ட்ஸ், வைக்கக்கூடிய ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் இதெல்லாம் பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் பார்த்தா பிரச்சாரம் செய்ய மாட்டேன், உடல்நிலை காரணம், அவங்க அப்பாவோட உடல்நிலை காரணம்ன்ற மாதிரி விலகி இருக்கிறது. இதுல ஏதாவது உள்நோக்கம் இருக்கா?
இல்ல, உள்நோக்கம் எதுவும் இல்லைங்க. அண்ணாமலைஜி பொறுத்தவரையும் வந்து நம்ம எங்களுடைய பிஜேபியோட பேசிக் என்னன்னா நேஷன் ஃபர்ஸ்ட் பார்ட்டி நெக்ஸ்ட் அப்படின்னு தான் சொல்லுவோம். அதே மாதிரி வந்து குடும்பத்தை ஒருத்தர் யார் சரியா இப்போ கவனிக்காம பார்ட்டிக்கு வந்து ஏன்னா ஒர்க் பண்றோம்னாங்க, நாங்களே வேணான்றோம். எங்க வீட்டில் எங்க அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைங்க, நான் வந்து பிரச்சாரத்துக்கு வரேங்க, நாங்களே சொல்லுவோம், நீ முதல்ல உங்க அம்மா பாரு, முதல்ல குடும்பம் ஃபர்ஸ்டியா, குடும்பம் நல்லா இருக்கணும், அதுக்கப்புறம் வா, நீ வந்து சேவை செய். அதே தான் அண்ணாமலைஜி இன்னைக்கு வந்து பொது வழியில வச்சிருக்காரு. தன்னுடைய தந்தையார் டயாலிசிஸ் எடுத்துட்டு இருக்காரு. தந்தையாருக்கு அவர் ஆற்ற வேண்டிய கடமை இப்பொழுது அவருடைய தேவை இருக்குது. தந்தையார் டயாலிசிஸ் எடுக்கிறாங்கன்னா அவரை கூட்டிட்டு போய் கூட்டிட்டு வர வச்சு டயாலிசிஸ்க்கு வெயிட் பண்ணி வாரம் ஒரு முறையோ 3 நாளைக்கு ஒரு முறையோ கூட இருக்க வேண்டிய அவருடைய தந்தையார் வந்து வாழ்வின் விளிம்பில் நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கப்ப தன்னுடைய மகனின் கேர் அங்க வேணும்னு சொல்லி அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா நீங்க அண்ணாமலைஜி வந்து 2-3 வருஷத்துக்கு முன்னாடி பதவி ஏற்ற பிறகு ஒரு நாள் கூட அவர் ஃபேமிலியில செலவு பண்ணி நான் பார்த்ததில்ல. ஏன்னா காலையில கரூர்ல இருப்பார், மதியானம் சென்னை இருப்பார், ஈவினிங் டெல்லியில இருப்பார், சாயங்காலமே பார்த்தா வேற ஊர்ல இருப்பார். பம்பரமா சுத்துவார் மனுஷன், பம்பரமா சுத்துவார். அவர் மாதிரிலாம் ஸ்பீடா பிரச்சாரம் பண்ணி யாருமே பார்த்ததில்ல. நீங்க பிரஸ் மீட்டே பாருங்க, நீங்க எதனா ஒரு டேட்டை ஒரு 4 வருஷம் 3 வருஷத்துக்கு முன்னாடி அடிச்சு பாருங்க, எப்படி இருந்தாலும் ஒரு நாளைக்கு 5 பிரஸ் மீட் இருக்கும், 5 ஊர்ல 5 பிரஸ் மீட் இருக்கும். டக்கு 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 டக்குன்னு போயிட்டே இருப்பாங்க, வேலைகள் நடந்துகிட்டு இருக்கும். அந்த அளவு ஸ்பீடா இருந்தனாலதான் 2024ல 18% ஓட்டு கூட்டணி கட்சியோட தேசிய ஜனநாயக கூட்டணி வாங்க முடிஞ்சது. அன்றைக்கு ஏடிஎம்கே வந்து கூட்டணி இல்லைனாலும் ஊரக உள்ளாட்சி லெஜிஸ்லேச்சர்ல 303 சீட்டு வென்றெடுக்க முடிஞ்சது. அது வந்து ஸ்பீட் ப்ராசஸ்.
சார், இப்போ என்டிஏ கூட்டணியில ஏடிஎம்கே தலைமையில என்டிஏ கூட்டணின்றப்போ இருக்கிறப்போ அண்ணாமலையுடைய பிரச்சாரம் அப்படிங்கிறது இந்த இடத்துல தேவையா இருக்கும் பட்சத்துல ஏற்கனவே பல கருத்துக்கள் இருந்தது. இப்போ இவர் விலகிறாரு அப்படின்றப்போ ஏதாவது ஒரு 2, 1, 3 இடங்கள்ல பிரச்சாரம் பண்ணிட்டு அந்த தேவைப்படும் நேரத்தில் அவர் போய் அதை பார்த்துட்டு பண்ணலாம். இல்ல ஏதாவது ஒரு நாள் கேப் கிடைச்சுன்னா அந்த நாள் கூட பிரச்சாரம் பண்ணலாம். ஒட்டுமொத்தமா பிரச்சாரத்துல இருந்து விலகிறது அப்படிங்கிற அறிவிப்பு உள்நோக்க இது ஏதோ இருக்கா, மன கஷ்டம் இருக்கா?
இல்ல இப்ப இல்ல இல்ல அவருக்கு மொத்தம் அப்படிலாம் இல்லைங்க, அவருக்கு மொத்தம் 7 தொகுதி போட்டிருக்காங்க. ஜிக்ஸாக் தொகுதி இங்க பாருங்க, ஸ்ரீவைகுண்டம், மதுரையில ஒரு தொகுதி, மதுரை தெற்கு, சிங்காநல்லூர், இந்த பக்கம் விருகம்பாக்கம், பத்மநாபபுரம், ஜிக்ஸாக் புரியுதா நான் சொல்றது? ஜிக்ஸாக் இப்படி போய் இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி வந்து இப்படி போனோம். அதுதான் அவர் சொல்றாரு, நான் பெரும்பான்மையா இந்த டைம்ல இப்ப அப்பாவுக்கு உடம்பு சரியாதனால கோயம்புத்தூர்லயே தான் இருக்கிறேன் வாடகை வீட்டுல. எதனாலன்னா நான் அப்பா கூட இருக்கணும், அதனால இங்க இருக்கக்கூடிய பக்கத்துல இருக்கக்கூடிய சின்ன சின்ன வேலைகள் மட்டும் பாக்குறேன் இப்போதைக்கு. வந்து ஏன் நீங்க போன 2024 எலெக்ஷன்ல குஷ்பு அவர்கள் கால் அடிபட்டுச்சு தெரியல உங்களுக்கு? பிரச்சாரத்துக்கு கிளம்புனாங்க, 2 நாள் போனா 3 நாள் கால் அடிபட்டுச்சு, பிரச்சாரமே பண்ணலையே, அவங்க ஹாஸ்பிட்டல் போய் அட்மிட் ஆனாங்களே.
பிசிக்கல்
இல்ல சொல்றேங்க, அது மாதிரி என்ன வேணா நடக்குங்க. இப்ப வந்து
சிங்காநல்லூர் அங்கதான் சார் இருக்கு, கோயம்புத்தூர்ல தான் இருக்கு. அவர் அழகா போயிட்டாங்க.
இல்ல அப்படி கிடையாதுங்க, நீங்க அப்படி அந்த மாதிரி எடுக்கக்கூடாது. பாருங்க, ஒருத்தருக்கு வந்து தேர்தல் பொறுப்பாளர், தேர்தல் பிரச்சார பிரிவுக்கான பொறுப்புன்னு சொல்லி நீங்க கொடுத்துட்டீங்கன்னா அங்க நடக்கக்கூடிய நல்லது கெட்டது வெற்றி தோல்வி எல்லாத்துக்கும் அவர் ரெஸ்பான்சிபிலிட்டிங்க. என்னங்க ஈஸியா சொல்றீங்க? அவர் தான் கேள்வி கேட்போம். நாளைக்கு அங்க தோத்துச்சுன்னா அவர் தான் கேள்வி, அவர் தான் பதில் சொல்லணும் ஏன் தோத்துச்சுன்னு.
திமுக கூட்டணியோ அல்லது பாஜக அதிமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடியவர்களோ இதை வந்து அட்வான்டேஜா எடுத்துக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல. அவங்க பல கருத்துக்களை திரித்தோ இல்ல இதுல இருக்கக்கூடிய உள்ளர்த்தங்களை சொல்லக்கூடிய வாய்ப்புகள் இதுல இருக்குது இல்லையா?
இல்ல அது வாய்ப்பு இல்லை. இல்ல நான் இதை வந்து எப்படி
அண்ணாமலை பாத்தியா பிரச்சாரத்துக்கு வரல பாத்தியா, உண்மையிலேயே ரெண்டு பேரும் ஒட்டல, இதெல்லாம் பேசுவாங்கல்ல.
இல்ல இல்ல இது நடக்காது, இது நடக்காது. நான் உங்க சொல்றேன், அவர் சொன்னது தெளிவா இங்க நிறைய பேர் சரியா கவனிக்கல. நேரடியாக அந்த 7 இடத்துக்கும் என்னால் போய் டிராவல் பண்ணி பிரச்சாரம் பண்ண முடியாத சூழ்நிலை இருக்கேன். டிராவல் பண்ண முடியாத டைம்ல இருக்கிறேன். ஏன்னா எங்க அப்பா கூட இருக்கிறதுனால கோயம்புத்தூரை சுத்தி சுத்தி இருக்கிறேன். இன்னைக்கு டிஜிட்டல் வேர்ல்ட்ல நேரடியா போய் தான் டிராவல் பண்ணி தான் பிரச்சாரம் பண்ணணுன்ற தேவையே இல்லைங்க. இன்னைக்கு டெய்லி அவர் பிரஸ் மீட் கொடுத்தாவே அது பிரச்சாரங்க. இன்னைக்கு டெய்லி அவங்க திமுக அவலங்களை பற்றியோ அந்தந்த தொகுதிகளுக்கு என்னென்ன வேணுன்றதை கொடுத்தாவே அது பிரஸ் மீட் தானே.
இதை சொன்னவர் அதை சொல்லலையே. இப்ப நான் 7 தொகுதிகள்ல இருந்து பிரச்சாரம் பண்றது அப்படின்றது பண்ணலன்றப்போ, ஆனா நான் செய்தியாளர் சந்திப்பு நான் நடத்தி உறுதுணை செய்வேன் அப்படின்றத அவர் சொன்னாரா?
இல்ல இல்ல சொல்லியிருக்காரு, நீங்க ஃபுல்லா பாருங்க. இல்ல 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 சொல்லியிருக்காரு. இல்ல இல்ல அவர் என்ன சொன்னாருன்றது தெரிஞ்சுக்கங்க. இப்போதைக்கு என்னால் இதை வந்து பண்ண முடியாதுன்னு நான் கடிதம் கொடுத்துருக்கிறேன். ஆனா இதை தவிர கட்சிக்கு நான் என்னென்ன பண்ண முடியும்னு சொல்லி கட்சி என்னை கேட்கிறதோ அதை செய்து தருவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். தேர்தலை நீங்க போட்டியிடுவீங்களா, அதுக்கு காலம் இருக்குன்னா வந்தோடனே பதில் சொல்றேன்னு சொல்லி முடிச்சிட்டார். அப்ப
இப்ப இந்த 7 தொகுதிகளுக்கு பொறுப்பாளர்னா 7 தொகுதியினுடைய வெற்றி தோல்வி அவருக்கு தான் பொறுப்பு அப்படின்றது வரும். நான் ஒருவேளை தோல்வி அப்படின்னா அவருக்கு அது பதில சொல்லணும் அப்படிங்கிற இந்த கடமையிலிருந்து, இந்த பொறுப்புல இருந்து, இந்த வேலையிலிருந்து அவர் பின்வாங்கிறதுக்காக இதை செஞ்சிருக்காரா?
ஆமாங்க, அது
ஏன் இதை நான் எடுத்துக்கணும் அப்படின்ற மாதிரி நினைச்சிட்டாரா
இது வந்து அவருடைய தனிப்பட்ட கருத்து, அது நான் கருத்து சொல்ல விரும்பல. ஆனா அவர் சொன்ன ஒரு பாயிண்ட் நான் வேல்யூ பாயிண்டா பாக்குறேன். என்னுடைய தந்தையாருக்கு உடம்பு சரியில்லை, ஹாஸ்பிட்டல் இருக்காரு, டயாலிஸ் பண்ற வரையும் பொது வெளியில சொல்லிட்டார். அப்ப அங்க அவங்களுடைய மகனுடைய தேவை இருக்கிறது. ஸோ அங்க வந்து அவங்க வந்து அங்க வந்து எஸ்கேப் ஆக முடியாது.
சார்? அதை ஏத்துக்கிறோம் சார். இப்ப என்னன்னா, இப்ப 7 தொகுதிகள்லயுமே அதிமுக கூட்டணி வெற்றி பெறுதுன்னு வச்சுங்களேன், இந்த கிரெடிட் அண்ணாமலை தானே போகும். இப்போ அண்ணாமலை தமிழக தலைவரா சார், இப்போ அண்ணாமலை தமிழக தலைவரா இருந்தப்போ பாஜக எப்படி இருந்தது அப்படின்றத எல்லாருமே பாராட்டுறாங்க.
அது ஏங்க அது உள்ளே போலங்க அவர் சொல்ல
அப்பதான் வளர்ச்சி அடைஞ்சது, அப்பதான் பாஜக வளர்ந்தது, அப்பதான் செல்வாக்கு பெற்றது, அண்ணாமலை இதை வரணும் அப்படின்னு சொல்லி பல பேர் சொல்றாங்க. இப்ப இந்த 7 தொகுதிகள் வெற்றி அப்படிங்கிறது அவர் மீண்டும் நான் யாருன்னு ப்ரூவ் பண்ண அப்படின்ற மாதிரி ஒரு வாய்ப்பை அவர் எடுத்துக்கலாமே, ஏன் எடுத்துக்கல
இல்ல. முதல்ல ஒரு விஷயம் கேட்டுங்க, இந்த கட்சி வந்து தனிப்பட்ட நபரை சார்ந்திருக்கக்கூடிய கட்சி கிடையாது. இப்ப குஷ்பு வந்து போன வாட்டி பிரச்சாரம் பண்ணலன்னா கட்சி யாரும் பிரச்சாரம் பண்ணலையா?
சார்? இதெல்லாம் சால்ஜாப்பு காரணங்கள் சார்.
இல்ல இல்ல, நான் சொல்றதை முழுசா கேளுங்க.
அண்ணாமலை பிரச்சாரம் அப்படின்றது இல்லையே அப்படின்றதான் இங்க கேள்வி.
இல்ல, நான் சொல்றது முழுசா கேளுங்க. இந்த நம்ம வந்து 2029 தான் இலக்கு, 26 ஏடிஎம்கே வெற்றி பெற வைக்கிறது தான் நம்மளுடைய கூட்டம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு பிஜேபி தொண்டர்களும் சங்கல்பம் செய்து கொண்டு ஏடிஎம்கே எடப்பாடி அவர்களை முதலமைச்சராக உட்கார வைக்கணும் தான் நம்மளுடைய கான்செப்ட். இதுல எந்த மாற்றம் கிடையாது. இன்றைக்கு வலிமையான கூட்டணி நம்மள்ட்ட இருக்கிறது, அருமையான கூட்டணி இருக்கிறது. பூத் லெவல்ஸ் நம்ம தேர்ட் பிளேஸ்ல இருக்கோம், ஏடிஎம்கே செகண்ட் பிளேஸ்ல இருக்கு. கீழே தொண்டர்கள் ஹெல்ப் பண்ணி வேலை பண்ணிட்டு இருக்காங்க. அண்ணாமலைஜி நேரடியா வந்து பிரச்சாரம் பண்ணா பெரும்பான்மை வாக்கு சதவீதத்தில் வெற்றி பெறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, மாற்று இல்லை. ஆனா அவருடைய சூழ்நிலையை சொல்றப்ப அவருக்கான அழுத்தத்தை யாரும் கொடுக்க முடியாது. நீங்க அமித்ஷா அவர்களோ, modi அவர்களோ, நயினார் அவர்களோ அது அழுத்தம் கொடுக்க முடியாது. நாளைக்கு அவர் தந்தையார் ஏதோ நம்ம அவர் சீக்கிரம் குணவடன்னு இறைவனை வேண்டுறோம், ஏதோ ஒன்று ஆயிடுச்சுன்னா அது ஒரு உறுத்தலா இருக்கும். இந்த எலெக்ஷன்லாம் அடுத்த எலெக்ஷன் நாங்கள் பார்த்து போன்றாங்க. ஏன்னா இளம் வயது ஆளு, இந்த டைம்ல என் தந்தையார் நாம கூட இருக்கணும் அப்படின்னு தான் சொல்றாரு. ஆனால் என்னால் அந்த பிரச்சாரத்துக்கு தான் போய் இப்போதைக்கு பண்ண முடியல. கோயம்புத்தூர் சுத்தி சுத்தி தான் நான் இருக்கிறேன், கோயம்புத்தூர் சுத்தி சுத்தி தான் நான் வந்து வேலைகள் பண்ணிட்டு இருக்கேன். ஆனால் இதை தவிர கட்சி எனக்கு வந்து வேற மாதிரி யுக்திகள் எது கொடுத்தாலும் அது செய்ய தயாரா இருக்கிறேன்னு பொது வழியில சொல்லிட்டாரு. இதுல எந்த இதுவும் இல்லை. இப்ப அவர் ஏன் போகல அப்படின்ற கேள்வி நீங்க அவர்கிட்ட தான் கேட்கணும், அதுக்கு என்கிட்ட பதில் கிடையாது. ஆனால் அவர் இருந்தால் சந்தோஷம்தான், இல்லைன்னா அதனால ஒட்டுமொத்த பிஜேபி செயல் இருந்தது மாதிரி கட்டமைப்புக்குள்ள யாரும் வரமாட்டாங்க.
இப்போ பிஜேபி தலைமை வந்து நீங்க இந்த நேரத்துல இந்த இடத்துல பிரச்சாரத்தை போங்க, இப்ப இந்த இந்த வெற்றியினுடைய இதுக்காக இந்த தொகுதியினுடைய வெற்றிக்காக நீங்க பாடுபடுங்க அப்படின்னு சொல்லி அவருக்கு தான் கொடுக்க முடியும்.
இப்ப
நீங்க பிரச்சாரம் இங்க இந்த நேரத்துக்கு போங்க அப்படின்ற மாதிரியான ஷெட்யூல் போட்டு கொடுக்க முடியாதுல்ல.
ஷெட்யூல் போட்டு கொடுப்பாங்க, இல்லை ஷெட்யூல் போடுவாங்க. இப்ப நீங்க இப்போ அண்ணாமலைஜி இந்த லெட்டரை ஏன் உடனே கொடுக்குறாங்கன்னா, நேற்று இன்னைக்கு கொடுத்துட்டாங்கன்னா இப்போ அவருக்கு குறிப்பிட்ட அந்த 7 தொகுதியிலும் புதிய பொறுப்பாளரை போட்டுருவாங்க. புதிய பொறுப்பாளர் வந்து இந்த விருகம்பாக்கத்துல 10 நாள், சிங்காநல்லூர்ல 2 நாள், 5 நாள், ஸ்ரீவைகுண்டத்துல எத்தனை நாள், அதுக்கப்புறம் வந்து பத்மநாபபுரம் எத்தனை நாள், மதுரை தெற்குல எத்தனை நாள் சொல்லி பிரிச்சுப்பாங்க. அவங்க ஷெட்யூல் அதானுங்க வேலை. அவங்க ஒரே இடத்துல போய் குவிக்க டைம் கொடுக்க முடியாது. அப்ப இந்த 7 தொகுதிகளுக்கும் அவங்க பிரச்சாரமாக பிஜேபியோட திட்டங்களையும் அஇஅதிமுக திட்டங்களையும் நம்மளோட மெட்டீரியலையும் நம்மளுடைய கட்டமைப்பையும் கொண்டு போய் சேர்த்து அங்க இருக்கக்கூடிய நுணுக்கமா கிரவுண்ட் கிராஸ் லெவல்ல ரூரல் ஏரியா உள்ள போயிட்டு நுணுக்கமான அரசியலை வைத்து அங்க வென்றெடுக்கிறதுக்கு என்னென்ன மாதிரி பண்ணலான்ற ஐடியாஸும் அவங்க கொடுக்கணும். பிரச்சாரம்னா என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க போய் டாடா காமிச்சு போறோம்னு நினைக்கிறீங்களா? இந்த இடத்துல இது தேவைங்க, இது பண்ணா நம்ம ஜெயிக்கலாம், இந்த இடத்துல இது தேவையில்லை, இந்த இடத்துல இதை வந்து ஹைலைட் பண்ணாதீங்க, இந்த இடத்துல இந்த மேட்டரை பேசாதீங்க, இந்த இடத்துல இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க, இந்த இடத்துல அதிகமா நம்ம வந்து ஒரு ஒரு பலமான சிறுபான்மை பலமா இருக்கனால சிறுபான்மை சம்மந்தப்பட்ட ஆளுங்க வெயிட் எடுக்கலாம்னு இதெல்லாம் அவங்க கொடுப்பாங்க. கொடுத்த பிறகுதாங்க கேண்டிடேட் செலக்ட் பண்ணுவாங்க? இப்ப 7 தொகுதியில் பொறுப்பாளர் போட்டா 7 தொகுதியில் அவங்கள நிக்க போறாங்க, யாரையும் நிக்க போறாங்க. ஆனால் அந்த இடத்துல வெற்றி பெறுவதற்கான நுணுக்கமான ஐடியாஸை கிராஸ் லெவல்ல போய், கிரவுண்ட் லெவல்ல போய், ரூரல் ஏரியால போய், கீழே போய் அதை கண்டுபிடிச்சி செய்தி கொடுக்கணுங்க. அப்ப நீங்க டாடா காட்டுட்டு போற வரையில பிரச்சாரம் கொடுத்த வரலாம், கிரவுண்ட்ல ஒர்க் பண்ணணும். அதற்கு வந்து முழுமையா தன்னை ஈடுபடுத்த முடியாதுன்னு தன்னுடைய இயலாமையை சொல்லியிருக்காரு.
7 தொகுதி அப்படிங்கிறதும் ஜிக்ஸாக்கா இருக்கு, பல இடங்கள்ல இருக்கு, போயிட்டு வர நேரம் அலைச்சல் அப்படிங்கிறது இருக்கணும். சென்னைக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அல்லது சென்னைக்குள்ளேயே சாரி கோயம்புத்தூருக்கு அருகாமையில் இருக்கும், சிங்காநல்லூர் கோயம்புத்தூர்ல தான் இருக்கு, கோயம்புத்தூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய அந்த கோயம்புத்தூர்ல இருந்து ஒரு 1 ஹவர்ல அக்சஸ் பண்ணக்கூடிய தொகுதிகளையோ அவர் கேட்டு அந்த மாதிரி ரெஃபரன்ஸ் கேட்டு எனக்கு இந்த பொறுப்பு கொடுங்க அப்படின்ற மாதிரி கேட்டு வாங்கலாமே.
இல்ல சிங்காநல்லூர் அவர் லிஸ்ட்ல இல்ல, அவர் சிங்காநல்லூர் அவர் லிஸ்ட்ல இருக்கு, இல்லைன்னுலாம் சொல்லல. சிங்காநல்லூர் லிஸ்ட்ல இருக்கு. சிங்காநல்லூர் நீங்க போட்டி எழுதுவான்னு கேட்டதுக்கு கட்சி தான் முடிவு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. அதெல்லாம் மாற்றம் கிடையாது. அவர் நினைக்கிறது என்னன்னா, நம்ம ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டியா எடுத்தா அந்த வேலையை 100% பண்ணணும். அவர் அந்த மாதிரி கேரக்டரான ஆள். ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா ஆமா ஏதோ ஒண்ணு ஆயிடுச்சு, அது ஒண்ணு.
ஸோ அப்பா உடம்பும் சரியில்லாம இருந்து இந்த பொறுப்பும் இருந்தோம்னா
அது மட்டும் இல்ல, அது ரெஸ்பான்சிபிலிட்டின்னு எடுத்துட்டீங்கன்னா நீங்க எல்லாத்துக்கும் பதில் சொல்லணும். இப்ப வந்து இப்ப லெட்டர் கொடுத்துட்டாரு. இப்ப சிங்காநல்லூர் பொறுப்பாளர் நீங்க போட்டீங்க, ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். சிங்காநல்லூர் பொறுப்பாளர் நான் தானே வச்சுக்கோங்க. நான் வந்து அதுக்கான வேலைகள் பண்றப்ப அண்ணாமலைஜி உள்ள வந்து உள்ள வராது நான் சொல்ல போறேன், நல்லபடியா பண்ணிட்டு போங்க. ஆனா ரெஸ்பான்சிபிலிட்டி யார் போட்டாங்களோ அவங்களுக்கு தான் வரும். அவர் இல்லைங்க நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், நான் வர ஒரு 5 நாள் எனக்கு டைம் இருக்கு, அப்பா கொஞ்சம் நல்லா இருக்காரு, நான் வந்து பண்றேங்கன்னு கூட பண்ணலாம். அது வந்து இன்றைக்கு யாருமே வந்து அவர் ப்ரெஷர் பண்ண முடியாத ஒரு செய்தியை வெளியே சொல்லிட்டார். டயாலிஸ் பண்றாங்கன்னா டயாலிஸ் என்ன பிரச்சனை உங்களுக்கே தெரியும். அப்ப ஒரே மகன் நாங்க கூட இருக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. இன்னைக்கு அவருடைய குடும்ப தேவையை ஃபில் பண்ண வேண்டிய இடத்துல அவர் இருக்கிறார். இந்த டைம்ல நான் இருந்தாகணும்னு சொல்றாரு, அது கட்சி ஏத்துக்குது, அவ்வளவுதான். அப்ப இப்பயும் சொல்றோம், தனிப்பட்ட நபர்களை நம்பி எந்த கட்சியுமே இருக்காது. குறிப்பா தேசிய கட்சிகள் இருக்கிறது. அண்ணாமலை வந்து அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தோஷம். அவர் வராது வருத்தம் தான். ஆனா அவருடைய குடும்ப சூழ்நிலையை தெரிந்து கொண்டு அவருடைய தந்தையார் பூர்வ நலம் பெறும் தான் நம்ம இறைவனை வேண்டும்.
மிக நன்றி சார், பல்வேறு தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
நிகழ்ச்சி மீண்டும் சந்திப்போம். இணைந்திருங்கள் ஸ்பெக்ட்ரம் தமிழோட. நன்றி நேயர்களே.